Hi hello everyone, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து கோல்டோட ரேட் வந்து தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதை ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ண தான் நான் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி டூ கேரட் வந்து எவ்வளோ ரேட்டில் வந்து ரன் ஆகி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்திருக்குங்க, ஓகேவா? ஸோ எவ்வளோ வேகமாக குறை அதிகமானுச்சோ அதே மாதிரி இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கிறது இப்போ ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் இருக்குங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது இந்த டைமில். ஸோ அதே மாதிரி வந்து ரேட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு லாபம் கொடுக்கும். ஸோ இதோடைய ஒரு சவரனுக்கு வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாயில ரன் ஆகுதுங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து எவ்வளோல ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சேம் ரேட்டில் தான் வந்து வந்து கொஞ்சம் ரன் ஆகி வர மாதிரி இருக்குது. டுவெண்ட்டி டூ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து it's two rare தான். ஸோ ரொம்பவே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையுமே வந்து நம்ம வந்து இப்போ பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ ஒரு கிராம் தங்கத்தோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா seven thousand five hundred and thirty five ருபீஸில் வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க, ஓகேவா? கிட்டத்தட்ட அப்போ ஒரு சவரன், அதாவது வெறும் எட்டு கிராமுக்கு வந்து எவ்வளோல ரன் ஆகுதுன்னா அறுபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, அதாவது sixty thousand two hundred and eighty ருபீஸில் வந்து ரன் ஆகி வந்திருக்கு, ஓகேவா? ஸோ இந்த டைமில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து தூய தங்கம் வந்து வாங்குறவங்க வந்து வாங்கிக்கலாங்க, ஓகேவா? இல்லை அப்படின்னா இல்லைன்னா கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வச்சிங்கன்னா தாராளமாக வெயிட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ க சப்போஸ் குறைய வாய்ப்பு இருக்குது, ஓகே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து சில்வர் ரேட் வந்து பார்க்கலாம், ஓகேவா? ஸோ சில்வர் வந்து இவ்வளோ ரேட்டு கூடுங்கிறத அப்சல்யூட்லி நான் வந்து சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைங்க, ஓகேவா? ஸோ வெள்ளியோட ரேட்டு இவ்வளோ அதிகமாக ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பட் ஆனால் இவ்வளோ ரேட்டு போனது வந்து கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் பண்ணும்போது இதோட ரேட் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு seventy one rupees seventy two ருபீஸில் இருந்த ஒரு ஒரு சில்வரோட ரேட்டு இன்றைக்கான டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபாங்க. கிட்டத்தட்ட ஒரு five to four to five மந்த்துக்குள்ளே இவ்வளோ ரேட்டு வந்து கூடினது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க, ஓகே. சில்வரோட அதிகமாக ஆகிறத பார்த்தாலே நமக்குங்க மனசு பக்கு பக்குன்னு அடிச்சுக்கும் போல இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ சில்வர் வந்து டிக்ரீஸ் ஆகிற ஒரு எண்ணமே இல்லை போல இருக்குது, ஒரே இன்க்ரீஸ் மட்டும்தான் ஆகுது. அப்போனா ஒரு கிலோவுக்கு நினச்சி பாருங்க ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாங்க. பா ஒரே ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்துக்குள்ளே கோல்டை விட சில்வர் சர மாதிரியா வந்து டார்கெட் அடித்து ஹிட்டாயின்னு போகிற மாதிரி தாறுமாறாக மேலே போய்கிட்டு இருக்குங்க, ஓகேவா? ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க, அவ்வளோதாங்க, ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோஸ் வந்து நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் நம்ம எஸ்என் ட்ரேடிங் சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஸோ மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அவ்வளோதாங்க. கோல்டு வாங்குறவங்களும் வாங்கிக்கோங்க, ஓகேவா? இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தாராளமாக வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம், ஓகேவா? Okay, tata, bye bye, see you all tomorrow. ஒரு நல்ல வீடியோ நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்களை இந்த tata, bye bye, see you all, bye.